ரீசெண்டாக ஹைதராபாத் யூனிவர்சிட்டி பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய காடை அழிச்சிருப்பாங்க. அதனால நிறைய மிருகங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, நிறைய மிருகங்கள் சாகுதுங்க. இது எந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? மிக பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்தும். அதில் முக்கியமானது climatic changes, air pollution, water scarcity. இந்த பூமியில் இருக்கிற காடுகள்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த பூமியோட தன்மை எப்படி இருக்கும்னா நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்குள்ளே நம்மளை தள்ளிடுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு குளிக்கணும்னு நினச்சா கூட ஏரியிலாம் தண்ணி இருக்க மாட்டேங்குது. எங்கே போனாலும் மாஸ்க் போட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஹீட், வெப்பமயம் அப்படின்னு நிறையா கேட்டகரியில் இந்த ஃபாரஸ்ட் நம்மளை வந்து இல்லாதது நம்மளை அஃபெக்ட் பண்ணும்.
இந்த காடுகள்லாம் அழிச்சிட்டு இந்த காஸ்ட்லியஸ்டான லைஃப்பை வச்சு என்ன பண்ண போகிறோம்? நிம்மதி கிடைக்குமா? நல்ல உணவு கிடைக்குமா? சுகாதாரான என்விரான்மெண்ட் கிடைக்குமா? காடுகள்லாம் அழிச்சிட்டோம்னா அங்கே உள்ள விலங்குலாம் செத்துரும். அது மூலமாக உருவாகிற அந்த நேச்சர் சைக்கிள் ஸ்டாப் ஆயிரும். கல்டிவேஷன் நடக்காது, சத்தான உணவு கிடைக்காது. சத்தான உணவு இல்லைன்னா நமக்குலாம் இம்யூனிட்டி இருக்காது, நிறைய டிசீஸ் வரும். ஸோ இப்போவே ஹேர் ஃபால், குழந்தையின்மைன்னு பல ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த அன்ஹெல்த்தியான என்விரான்மெண்ட் தான். ஹெல்த்தியான என்விரான்மெண்ட் கிடைக்க என்ன வேணும்? நேச்சரோட வாழணும். நேச்சர் வேணும்னா இந்த ஃபாரஸ்ட்டும் அனிமல்ஸ் வேணும். இது ரெண்டும் இல்லாமல் இந்த வேர்ல்டு சைக்கிளே வந்து முழுமையடையாதுங்க.
சாதாரணமாக வீட்டை ரெண்டடி ரோட்டில் இழுத்து கட்டினாலே அதை இடிக்கிற அளவுக்கு கவர்மெண்ட்டை பவர் இருக்குது. ஆனால் அவங்க இயற்கை அழிக்கிறாங்க, தண்ணி அழிக்கிறாங்க. நம்ம ஜஸ்ட்டு கேட்கறதுக்கு கூட நமக்கு வந்து அந்த அதிகாரம் இல்லை. நம்ம இண்டிபெண்டன்ஸ் கண்ட்ரியில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா? இதுக்கு பேர் தான் ஜனநாயகமா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.